இவர் காலுக்கு வருது ஐயோ அதுக்கு நம்ம ஒரு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாமல் இப்படி உட்காண்டிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இவ்வளோ சிரமத்தில் உட்காண்ட்ருக்குமே அப்படின்னு சொல்லும்போது இவருடைய பேட்டியை பார்த்துட்டு சேலத்திலேருந்து ஒரு அட்வொகேட்டு அவருக்கு இவரை தெரியாது கலைஞானத்தை பற்றி ஆனால் இவர் பேட்டியை பார்த்துட்டு இப்படியெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் லைஃப்பில் வந்து வந்து வைக்கீங்க ஸோ ஏதோ உங்கள் கஷ்டத்துக்கு என்னால் முடிஞ்சுது நான் அனுப்பிச்சிருக்கிறேன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அவருக்கு அனுப்பிச்சிருக்கேன் டைட்டில் வந்து நிழல் குடையிட்டு வச்சுருக்காங்களே இவருக்கு இந்த டைரக்டருக்கு வந்து நிழல் குடையாக இவங்கெல்லாம் இருக்காங்க அதிகமானமாக நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க பர் சீமான் இவ்வளோ வேலைக்கு நடுவில் வந்து அவர் வந்து இல்லை நான் கடைசி வரைக்கும் இருந்து பேசிகிட்டு தான் போகணும் எல்லாம் குடும்பமாக ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ குடை அப்படிங்கிறதுனால நான் அது சம்மந்தப்பட்டது ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஒருத்தர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு என்றைக்காவது வந்துடுவோன்னு நினச்சா கடைசியில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டாகவே இருந்தார் பெருசாக வர முடியல ஆர்டிஸ்ட் அதுலேயாவது கொஞ்சம் வருமானத்தோடு இருந்தாருன்னு அதுவும் இருக்க முடியல கடைசியில் அதுலேயும் அதோடையே கல்யாணம் வச்சு குழந்தையெல்லாம் பெற்று குழந்தையை பெருசாகி பொண்ணு கல்யாணம் வச்சுட்டார் கல்யாணம் வச்சதுக்கப்புறம் பார்த்தா கையில் பேசுன்னு வரதட்சின்படி காசு அவர் எதிர்பார்த்த இடத்துல வரல எம்ஜிஆர் படங்கள் நிறையா படங்களில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டாக அவர் கூடவே கூட அங்கங்கே ஏதோ டைலாக் பேசியிருக்காரு சரி கோட்டைக்கு போய் எப்படி நம்ம உள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே நின்றுருக்காரு உள்ளே விட மாட்டேங்கிறாங்க எப்படியோ தட்டு தடுமாறி கூட்டத்தில் நின்று அவர் வந்து கார் ஏறும்போது பேர் சொல்லி விளையாட அப்படின்னு ஒன்று அவர் கூட்டத்துக்கு வந்து பார்த்தார் கூட நடிச்ச அவருக்கு என்ன அரசியலுக்கு வந்தாலும் அந்த சினிமாங்கிறது வந்து கடைசி வரைக்கும் அவர் போகலை அவர் பிளட்டில் இருந்துக்கிட்டே இருந்தது கடைசி வரைக்கும் சினிமாங்கிறது பார்த்துனே நான் நம்ம கூட நடித்தேன் நம்ம கூட நடித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வா வான்னு சொல்லி கூப்பிட்டுது என்ன அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் பொண்ணு கல்யாணம் காசு ரெடி பண்ண முடியலன்னு நிறுத்தலாமா கேன்சல் பண்ணிடலாமாங்கிற அளவுக்கு இருக்குது என்ன தெரியுதுங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு எழுதி தே என்ன தேதியெல்லாம் எழுதி கொடுத்துட்டு ஓ கல்யாணம் அதை ரேட்லேயே வச்சுக்கோ தேதி மட்டும் கரெக்டாக ஆசி உதவியாளர் எழுதி கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு அவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டு போய் கல்யாணத்தை கரெக்டாக ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டார் ஒரு வாரம் கல்யாணம் இருக்கு அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாட அவர் உடம்பு சரியில்லாம் போயிட்டார் அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோடனே இவர் பயங்கர ஆகி எங்கே போய் யார்கிட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் அந்த துக்கத்தை எல்லாம் பார்த்துட்டு மூணாவது நாள் இவருக்கு பர்சனலாக இனிமேல் கல்யாணம் நடக்காத பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அதோட ஃபேமிலியில் எல்லாருமே வேறு மாதிரி ஒரு டிசைனுக்கு வந்து எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க நைட்டில் அந்த டைமில் கதவை தட்டுற சத்தம் என்னன்னா கதவு திறந்த நான் சிஎம்மோட பிஏங்க அப்படின்னா அப்படியே ஷாகோடு பார்த்தா இல்லை எப்படி அவர் நோட் பண்ணி வைன்னு என்னை சொல்லியிருந்தாரு நான் நோட் பண்ணி வச்சேன் என்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து அப்பா போகிறோம் அவங்களுக்கு முதலே முதலே கொஞ்சம் கொடுக்கணும் அதனால் எதுக்கு நீ கையில் வச்சுருந்து ஞாபகப்படுத்து என்ன நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பான் அந்த ஆள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனார் இருந்தாங்க அப்படின்னா அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த ஆளுக்கு யோசிச்சு பாருங்கள் செத்தரலான்னு முடிவு பண்ண ஆளுக்கு வந்து அவர் வந்து மொத்தமும் அவர் இவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அந்த நகைக்கு கல்யாணத்துக்கு உண்டான எல்லா செலவுக்கு உண்டானது கொடுத்துட்டு போயிருக்கார் அப்படின்னு சொன்னோடனே அவர் அழுது அழுகு அப்படி எழுதார் அதுக்கப்புறம் ஜானகி அம்மா வந்து அவ்வளோக்கு நடுவில் அவங்கக்கிட்ட சொல்லியிருப்பாங்க பிஏக்கு தெரிஞ்சிருக்கு அப்புறம் அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்துருப்பாங்க எதுக்குன்னா அப்படி ஒரு நிழல் கொடையாக வாழ்க்கையில் வந்து வாழ்ந்ததுனால தான் இன்றைக்கும் அரசியல் மேடை எந்த மேடையிலையுமே அவர் அவாய்டு பண்ணி யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியல ஸோ அந்த நிழல்கொடை டைட்டில் கேட்டோடனுமே எனக்கு அந்த இன்சிடெண்ட் நான் வந்தது என்னென்னா நிழல் கொடையாக இருக்கிறது இப்போது சாதாரணமாக நினைப்பாங்க அவர் சிஎம்மாக இருந்தார் அவர் படங்கள் நிறையா செஞ்சாங்க அதில் எல்லாம் சம்பாதிச்சிருக்காரு அவர் ஹெல்ப் செலவு பண்ணார் அப்படின்னு சில பேர்த்துக்கு அந்த தாடு கூட வரும் அது இல்லை மனசுங்கிறது தான் ரொம்ப முக்கியம் எனக்கு தெரிஞ்சு கலைஞான சார் சிவாஜி வச்சு ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணார் ஃபஸ்ட்டு படம் அவருக்கு அதுக்கப்புறம் மிருதங்க சக்கரவர்த்தியில எடுத்தார் எடுத்து எல்லாமே அவருக்கு சரியா வாட்டல கரம் பட்டாரு அவ்வளவு கஷ்டத்தில் இருக்கார் அவர் பேட்டியில் நக்கீரன் இதில் வந்து பேட்டியில் சொல்லும்போது இப்படியெல்லாம் எனக்கு படம் கூட நான் வந்து இன்னும் ஒரு சொந்த வீடு இல்லை வாடகை வீட்டில் தான் இருக்கேன் இப்படி ஒரு சிரமத்தில் இருக்கிறேன் பட் பரவாயில்ல என்ன எனக்கு எப்போ கேட்டாலும் நான் நான் வந்து ரஜினியம் படத்துலாம் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் நடித்தாருன்னு சொல்கிறதோ இல்லை சிவ மிருதங்க சிவாஜி சிவாச்சார வச்சு எடுத்தேன் சொல்கிறது அது எனக்கு பெருமை அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கொஞ்சம் கஷ்டங்கிறத வந்து அந்த நேரம் பார்த்து தேவர் குலிமிஷா அவர் வந்து அவ்வளோ மரியாதையோடு அங்கே தேவர் குளிமிஷ்ட் இருந்தார் அந்த சின்னப்பா தேவர் அவர்கள் வந்து தூரம் ரைட்டர்ஸ் எல்லாத்தையுமே அரவணைச்சு அப்படி கொண்டு போவார் சின்னவங்க பெரியவங்கிறது இல்லாமல் ஆனால் என்னென்னா அவர் பண்ண ஒரே தப்பு ஒன்மேன் ஆர்மியாகவே கடைசி வரைக்கும் இருந்து அவர் இருந்த வரைக்கும் சக்ஸஸை பார்த்து எல்லாத்தையும் மன்னிட்டு போனார் அப்படியே அவங்க பையனையோ மருமகனையோ ட்ரைனிங் கரெக்டாக பண்ணாமட்டார் அதனால் அவர் போனதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஃபேமிலியே ஒரு அவர் கஷ்டத்துக்குள்ளாயிருச்சு அந்த நேரத்தில் ஏதோ ஒரு அவங்க குடும்பத்து கஷ்டம் இவர் வருது ஐயோ அதுக்கு நம்ம ஒரு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாமல் இப்படி உட்காந்துருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இவ்வளோ சிரமத்தில் உட்காந்துருக்குமே அப்படின்னு சொல்லும்போது இவருடைய பேட்டியை பார்த்துட்டு இருந்து ஒரு அட்வொகேட்டு அவருக்கு இவரை தெரியாது கலைஞானத்தை பற்றி ஆனால் இவர் பேட்டியை பார்த்துட்டு இப்படியெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் லைஃப்பில் வந்து வந்து வைக்கீங்க ஸோ ஏதோ உங்கள் கஷ்டத்துக்கு என்னால் முடிஞ்சது நான் அனுப்பிச்சிருக்கிறேன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அவருக்கு அனுப்பிச்சிருக்காரு கல்யாணம்னா அப்படியே ஒரு சந்தோஷம்னா அப்படியே ஒரு சந்தோஷம் நம்ம கொடுக்க முடியலையே நினைச்சோம் நமக்கு வந்து எங்கேயோ இருந்து இப்படி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அப்படியே கொண்டு போய் தேவர் பிரின்ஸு அந்த குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்தார் அதுதான் மனசு காசு இருந்த ஒருத்தன் செய்கிறதுங்கிறது பெரிய சமாச்சாரம் இல்லை அவருக்கே அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காரு பேட்டி இருக்காரு ஆனால் அவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா வந்துருது அப்படின்னு சொன்னோன்னே அதை கொண்டு போய் அந்த நம்ம வேலை பார்த்த இடம் நம்ம அங்கே தான் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செஞ்சாரு அதுதான் உங்களுக்கு பெரிய சமாச்சாரம் ஸோ நிழல்குடை அப்படின்னு சொல்லும்போது இந்த கேரக்டர் வந்து கண்டிப்பாக இது வந்து தேவையானை மேலே தான் அந்த டைட்டில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான் கரெக்டாக ஸோ தேவையானை வந்து கடைசியில் கிளைமேக்ஸ் சொன்னாங்க அந்த குழந்தை வந்து மிஸ் ஆகிறது அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்று சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ படத்துக்கே நிழல்குடையாக வந்து அவங்க இருந்திருக்காங்க அதே மாதிரி அந்த சிவ ஆர்மம் அவர் வந்து எங்கிட்ட பேசும்போது அந்த டைட்டில் தரிசன் சிவா என் பையனையும் நடிக்க வச்சுருக்க சார் நீ இவரே சோதனை பையனை நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு இந்த அப்பாக்களுக்குலாம் உண்டானது இதெல்லாம் இந்த மாதிரி சில சமாச்சாரங்கள் அதை வந்து வரிஞ்சு கட்டி எதா பண்ணலாமேன்னு சொல்லி பண்ணும்போது அதில் நல்லது நடக்கிறது உண்டு சிலது மாறியும் நடக்கிறது உண்டு ஆனால் அவர் வந்து சொன்னார் பையனை நடிக்க வச்சுருக்கேன் நீ எல்லாம் வந்து ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை ஒரு ரெண்டு மூணு க்ளோஸ்அப் பார்த்தேன் அந்த பையனது அந்த பையன் உண்மையிலேயே அவன் அவன் லுக்கு அவன் பார்க்குற இதெல்லாம் வந்து உண்மையிலேயே இந்த பையன் வர முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து கொடுத்தது அதனால் அது கெட்ட இருந்தது இல்லையா வாழ்த்துக்கள் கண்டிப்பாக நல்லா வருவீங்க அவங்க அப்பாவோடய இது சொல்றேன் என்ன கட்டாச்சுன்னா அதோட முடிஞ்சு போகணும் அதுக்கப்புறம் பாருங்க இதெல்லாம் வந்து கேட்க வேண்டியது எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு ஸோ அவருக்கு அவங்க ஹீரோ ஹீரோயின் எல்லாம் நினைச்சாங்க அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய இது இந்த ஹீரோயினுக்கு என்னென்னு தெரியல இந்த பெரிய பெரியன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க என்னுடைய பெரிய வாழ்த்து நன்றி என்னுடைய பெரிய வணக்கம் என்னுடைய பெரிய பெரிய அப்படின்ட்டு சரி நான் நினச்சிட்டேன் சரி நமக்கு அவனு அந்த ஷோ ஷோன்னு எனக்கு வர்ற மாதிரி வந்து இந்த பெரியங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு இது மாதிரி வந்துடுச்சு போலது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரொம்ப அழகாக இது பண்ணியிருக்காங்க ஸோ படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பாக நான் சொன்ன மாட்டேன் அதிகமானவர்களெல்லாம் இதில் வந்து இருந்திருக்காங்க கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை தான் அங்கே வந்து எடுத்திருப்பாங்க அதனால் ஜனங்க சப்போர்ட் பத்திரிக்காரங்க எப்படி நீங்கள் நல்லா இருக்கிறது நல்லா இருக்குதுன்னு எழுத போகிறீங்க ஜனங்கக்கிட்ட வந்து அது போகும்போது உண்மையிலேயே அதுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும் அப்புறம் இங்கே பேட்டி இந்த மாதிரி தமிழ் ஐஸ்வர்யாவா தமிழ் சுதி சுத்தமாக பேசினவா ரொம்ப நல்லா இருந்தது என்ன நானுந்தான் தமிழ் மீடியம் படித்தேன் தமிழில் எவ்வளோ இருக்குது எனக்கு தானே தெரியும் ஆனால் தமிழில் அவ்வளோ சுத்தமாக பேசுகிறாங்க அது முன்ன எல்லோரும் சொன்ன மாதிரி என்னென்னா அவங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி நேரத்தில் தான் அவங்க தமிழ் காமிக்க முடியும் அதனால் என்ன தமிழ் உச்சமாக நல்லா இருந்தது ஸோ அதனால் நான் நல்லதால் என்னை வந்து சீமான விட்டு அவருடைய தொண்டர்கள்லாம் காணாமல் போய் அதில் ஒரு கேப் ஆகி அதுக்கப்புறமா பேசுகிறதுங்கிறது இல்லாமல் இப்போ நான் பாருங்கள் நான் பேசியாச்சு டென்ஷன் இல்லாமல் சீமான் பேசுறது ஆனந்தமாக கேட்கலாம்